வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவுல ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னிராசி உடையவங்களா சொல்லப்படுறாங்க. கன்னிராசியோட அதிபதி புதன் பகவான் தான். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறதுக்கு முன்னாடி கன்னி ராசியில பிறந்தவங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாவே வாழக்கூடியவங்க. இவங்க காதலிச்சு திருமணம் செய்யணும்னு தான் நினைப்பாங்க. இவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை இவங்க விருப்பப்பட்டது மாதிரி தான் அமையும். எந்த ஒரு காரியங்களும் செய்யறதுக்கு முன்னாடியும் குடும்பத்துல கலந்து பேசி பின்னாடி தான் செயல்படுத்துவாங்க. உழைப்பா அதிகம் விரும்பக்கூடியவங்க. பணத்தை அதிகம் செலவும் செய்ய மாட்டாங்க. இவங்க கையில பணப்பழக்கம் எப்போதும் அதிகமா தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி செலவும் செய்வாங்க. வீடு வாகன மாதிரி வசதிகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, அதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்றைய காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில ஜோதிட ரீதியா நாம ஒவ்வொரு விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் ஜோதிட ரீதியா நாம அணுகிறது மூலமாகவும் அந்த விஷயங்கள்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், அதே மாதிரி மாமியார் மருமகள் சண்டை, தொழில் ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, தொழிலை விருத்தியடைய செய்யறது, செவ்வாய் தோஷம், மேலும் ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, நீதி, நேர்மை, உண்மைன்னு எப்போதுமே பாடுபடக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாசம் சின்ன விஷயம் கூட லாபமாக தான் நடந்து முடியும். முக்கிய நபர்களோட அறிமுகமும் கிடைக்கும். அதனால கௌரவமும் உண்டாகும். பூமி, வாகனம் மூலமா கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணவரத்தும் உங்களுக்கு கூடக்கூடிய வகையில தான் இருக்குது. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வங்கியில இருப்பு கூடக்கூடிய நிலைமைன்னு சொல்லலாம். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி அடைவீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில தான் அமையும். அதே மாதிரி உங்களுடைய செயல் திறமை மூலமா கடினமான பணியையும் சிறப்பா செஞ்சு முடிச்சு மேலதிகாரிகளோட பாராட்டும் கிடைக்க போகுது. அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள் கூட தேடி வரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுப காரியங்களும் நடக்கும். திருமண முயற்சி மேற்கொள்றவங்க சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய மாதம். கணவன் மனைவிக்கிடையே கூட சந்தோஷம் நிலவும். கஷ்டமில்லாம சுக வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள்ல ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும். நெடுநாளை சங்கடங்கள் தீரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கக்கூடிய மாதம். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே கூடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதே மாதிரி எதிர்ப்புகளும் விலகக்கூடிய மாதமாகவும் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதமாகவும் அமைப்போகுது. மேலும் மனமகிழ்ச்சி உண்டாகும். முடிந்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் உங்க மனதை நேர்மறை எண்ணங்களால ஆள பாருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறந்ததொரு வழிகாட்டியா அமையும். மேலும் கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. புதுசான ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சாதகமாக தான் முடியும். அதே மாதிரி புதிய பொறுப்புகள் கொஞ்சம் சுமையா இருக்கலாம். நிதானமா இருங்க. அரசியல் துறையை சார்ந்துக்கிறவங்க அடுத்தவங்க வாக்குவாதத்தை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. நீண்ட தூர தகவல் கூட நல்லதா தான் இருக்கும். ஆனா எதுலையுமே கொஞ்சம் நிதானமா இருங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில கூடுதல் மதிப்பெண் கிடைக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை தான் கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர்களோட பாராட்டும் கிடைக்கும். மேலும் நட்சத்திர பலன் பாக்குறப்ப உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பும், வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலையும் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல தகவல் கூட உங்களுக்கு நல்லவையா வந்து அமையும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம். அதனால எந்த ஒரு விஷயங்களையும் நிதானமா செயல்படுங்க. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்கறது நல்லது. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கு இந்த மாதங்கள்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுங்கிறதால எதுலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி உங்க குழந்தைகளால சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அதுக்காக உங்களோட குழந்தை மேல ஆத்திரப்பட வேணாம். அனுசரிச்சு போக பாருங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு எதையுமே எடுத்து சொல்லி புரிய வைக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில வர கஷ்டங்களை தாங்கிக்க பாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை சொல்றப்ப பொறுமையோடையும் நிதானத்தோடையும் பகிர பாருங்க. அதே மாதிரி திருமணமாகாம அதற்குண்டான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நல்ல முறையில நடந்தேறக்கூடிய வாய்ப்பே இருக்குது. புதுசா வீடு மனை இதெல்லாம வாங்கணுங்கிற யோசனை செய்யறவங்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமை ஆனா பெருமாளை வணங்கி ஒன்பது ஏழைகளுக்கு புளியன் சாதம் இல்லைன்னா அன்னதானம் வழங்கிட்டு வாங்க. மனசுல ஒரு தெளிவு உண்டாகும், அறிவு திறமும் அதிகரிக்கும். அதே மாதிரி இயல்பாவே இந்த கன்னிராசிக்காரங்க யாரையுமே எளிதில் ஈஸியா நண்பரா மாத்திக்கக்கூடிய திறமை பெற்றிருக்கக்கூடியவங்க. ஆனா இந்த மாசம் வீண் மனக்கவலை கொஞ்சம் உண்டாகி மறையலாம். எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒதுங்கி இருந்தவங்க கூட வலுக்கட்டாயமா எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்க. அதனால கவனமா இருங்க. வீண் அலைச்சல் செலவு ஏற்படலாங்கிறதால அதே சமயங்கள்ல பயணங்களின் போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் எதுவா இருந்தாலும் வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமா இருந்தாலும் முடியக்கூடிய வாய்ப்பே இருக்குது. வாடிக்கையாளர்களோட வாக்குவாத தவிர்த்துட்டு அனுசரிச்சு பேசுறதா நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்ககிட்ட கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியதா இருக்கும். மேல் அதிகாரிகளோட சக பணியாளர்களோடையும் அனுசரிச்சு போறதா நல்லது. குடும்பத்துல அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களோட நிதானமா பேசுறதும் வாக்குவாதத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது.
நிதானிச்சு பொறுமையா பேசுங்க. எந்த ஒரு பேச்சு பேசும்போதும் அதுல கொஞ்சம் கவனத்தோட பேசுறது நல்லது. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையும் அதனால கொஞ்சம் செலவும் இருக்கலாம். வழக்குகளை தள்ளி போடுறதும் பேசி தீர்த்து கொள்றதும் இந்த மாசத்துல நல்லது. ஆயுதம் தீ மாதிரி இருக்கிற விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெண்களா இருக்கிறவங்க அடுத்தவங்க பேச்சு கேட்டு எதுலயுமே ஈடுபடாம இருந்துட்டீங்கன்னாவே போதும். அதே மாதிரி வீண் அலைச்சலும் செலவும் இருக்குங்கிறதால கவனமா இருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்க கடன் விவகாரங்கள்ல கட்டுக்குள் இருக்கக்கூடிய மாசம். புதுசான ஆர்டர்கள் முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை தான் தரும். வீண் அலைச்சலை கொஞ்சம் சந்திக்க வேண்டி இருக்குங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி அரசியல இருக்கிறவங்க கோபமா பேசுறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. மேல் மட்டத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதம் ஏற்படலாங்கிறதால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க உயர் கல்வி பத்தின எண்ணம் மனசுல அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்புல வேகமும் தொடர்ந்து காட்டுவீங்க. மேலும் நட்சத்திர பலன் பாக்குறப்ப உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டிகள் இனி படிப்படியா நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும், பண பிரச்சனையும் தீரும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு குறையக்கூடிய வகையில தான் இருக்குது. முயற்சிகள் காலதாமதமானாலும் பலன் கொடுக்கும். ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை தீரும். திருமண காரியங்கள் எல்லாமே கை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையக்கூடிய காலம். பிள்ளைகள் உங்களோட சொல்படி நடக்கிறது மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய மாதமாகவும் தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியக்கூடிய மாதமாகவும் அமையும். அதே மாதிரி பண வரத்து திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல எதை பத்தியுமே கவலைப்படாம காரியங்களை வெற்றிகரமா முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. கூடவே வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனா மனசுல ஏதாவது சஞ்சலம் இருந்துகிட்டே தான் இருக்குது. திடீர் பண தேவை உங்களுக்கு இந்த மாதங்கள்ல ஏற்படலாம். தேவையான நேரத்துல மத்தவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதுசா சொத்து வாங்குறதுல நீங்க கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் அமைய போகுது. மேலும் இந்த மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க நினைச்சீங்கன்னா சிவ ஆலயத்துக்கு போய் வணங்கிட்டு வாங்க. கடன் பிரச்சனையும் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல உங்களுடைய சுய வளர்ச்சி உங்களுக்கு நல்ல முறையில இருக்குது. நிதி வளர்ச்சி தேவையான திறனை உங்களுக்கு மேம்படுத்த உதவும். அதே மாதிரி இந்த விஷயம் இந்த வாரங்கள்ல உங்களுக்கு செலவு அதிகரிக்கலாங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் சுப செலவா பாத்திக்க பாருங்க. அதே மாதிரி ஈகோ மோதல்கள்லாம் குடும்பத்துல இருக்கலாம். அதனால குடும்ப உறுப்பினர்களோட தகராறு செய்யாம எதுலையுமே விட்டு கொடுத்து போக பாருங்க. அதே மாதிரி இந்த மாசம் மத்தவங்களை நம்பி உங்க வருமானத்தையும் சேமிப்பும் அவங்களோட வளர்ச்சிக்கு செலவிட உங்களை கட்டாயப்படுத்துவாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல குடும்ப உறவுன்னு பாக்குறப்ப உங்களுடைய குடும்ப உறவு மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில தான் இருக்குது.
அதே மாதிரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் வாழ்க்கையில முன்னேற்றம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மாசத்துல நீங்க வேலை மாற்றத்தை விரும்பக்கூடிய வகையிலும் இருங்க. ஆனா பொறுமையோட செயல்படுங்க. அதே மாதிரி வழக்கமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வாங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறப்ப சின்ன தயக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயங்களையும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செயலாற்றுங்க. முந்தைய காலங்களில் தலைவலி, மூளை இல்லைன்னா அடிவயிறு, இல்லைன்னா கால், இல்லைன்னா ஒற்றை தலைவலி மாதிரி உடல்நல பிரச்சனை இருந்திருக்கும். இந்த மாதம் இதுல இருந்து மீள்றதுக்கு உண்டான மாதமாக தான் பார்க்கப்படுது. அதே மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு எந்த வித பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும்னா தொடர்ந்து உடல்நல பிரச்சனைகளை நீங்க கவனிச்சுட்டு வரதான் நல்லது. மருத்துவரோட அறிவுரைகளை பின்பற்றி வாங்க. அதே மாதிரி உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.